முந்தி விநாயகனே முழுமுதற் கடவுளே, அன்னை உமையவளின் அருந்தவப் புதல்வனே உரைக்கின்றேன். பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன். பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய். சிவனாரின் திருமகனே, செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே, வெற்றிகளைத் தருபவனே. பைரவரின் குரு கவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய். பைரவாசரணம் பைரவாசரணம், பாவங்கள் போக்கும் பைரவாசரணம். ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களை காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம்.